தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை August two thousand ten. Ready for hard words dictation. உரையின் மீது நடைபெற்றுள்ள விவாதத்திற்கு பதிலளிக்கக்கூடிய முதல்வர் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். சென்ற ஆண்டும் கிடைத்தது வைக்க வேண்டிய பூவையாவது வையுங்கள் என்ற பழமொழியை தொடங்கினேன். நினைப்போடுதான் பதிலுரையை வழங்கிட முன்வந்திருக்கிறேன். சட்டப்பேரவை கட்டடம் வருவது பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. சரித்திர கீர்த்தி மிக்க நடைபெறக்கூடிய இதுவாகத்தான் அடுத்து வரும் நிதிநிலை அறிக்கை விரைவில் நடைபெற்றுள்ளது. மகிழ்ச்சியான என்கின்ற நிறைவேற்றியிருக்கக்கூடிய சாதனைகளில் எதிர்வரக்கூடிய நிதியாண்டில் பல்வேறு திட்டங்களில் உரையாற்றியிருக்கிறார்கள். எதிர்காலமே நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய நலத்திட்டங்களை இருக்க முடியாது. ஆளும் கட்சியினுடைய செயல்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக கொண்டால்தான் சார்ந்தவர்கள் ஆரோக்கியமான வழிவகுத்திட முடியும். வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இத்திட்டத்தை பற்றி மாத்திரம் பதிவு செய்ய விரும்புகிறேன்.
பொருட்களுடைய ஒப்பிடுவதற்கு குறியீடாக எடுத்துக்கொண்டார். அந்த அளவுக்கு கவர்ந்துள்ளது. தமிழகத்திலேயே ஏற்பட்டிருக்கிற நிகழ்வு தெரிவித்தது நினைவூட்ட விரும்புகிறேன். மதுரை சோப்புத்தூள் பொட்டலமும் கருத்தில் கொண்டு நீண்டகால ஆராய்ச்சிக்கு செய்திருப்பதாக கூறியிருக்கிறீர்கள். உபயோகித்த பிறகுதான் குணங்கள் தெரிய வருமென்று. இதற்கிடையில் இந்த பொருளுக்கு மத்தியில் நிச்சயமாக குறைந்த அளவில் பாக்கெட்டுகளை August two thousand ten.
First page.
Study. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆளுநர் உரையின் மீது நடைபெற்றுள்ள விவாதத்திற்கு பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பினை தமிழக முதல்வர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். சென்ற ஆண்டும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. பொன் வைக்க வேண்டிய இடத்திலே பூவையாவது வையுங்கள் என்ற பழமொழியை சொல்லி சென்ற ஆண்டு என்னுடைய உரையை நான் தொடங்கினேன். அந்த நினைப்போடுதான் இந்த ஆண்டும் எனது பதிலுரையை வழங்கிட நான் முன் வந்திருக்கிறேன். புதிய சட்டப்பேரவை கட்டடம் அமைக்கப்பட்டு வருவது பற்றி ஆளுநர் உரையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சரித்திர கீர்த்தி மிக்க இந்த சட்டப்பேரவையில் நடைபெறக்கூடிய நிறைவு கூட்டம் இதுவாகத்தான் இருக்க போகின்றது. அடுத்து வரும் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் புதிய சட்டப்பேரவை கட்டடத்தில் விரைவில் நடைபெற உள்ளது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அரசு இதுவரை நிறைவேற்றி இருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளில் சிலவற்றை குறிப்பிட்டு காட்டி எதிர் வரக்கூடிய நிதியாண்டில் செயல்படுத்த இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை விரிவாக எடுத்துச் சொல்லி ஆளுநர் அவர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். சில காரணங்களுக்காக இந்த ஆளுநர் உரையை இன்றைக்கு சிலர் எதிர்க்கலாமே தவிர கடந்த மூன்று ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை யாரும் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆளும் கட்சியினுடைய செயல்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் நடந்து கொண்டால்தான் ஆரோக்கியமான அரசியலுக்கு வழி வகுத்திட முடியும். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, ஒரு கிலோ அரிசி இன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இத்திட்டத்தை பற்றி நான் ஒன்றை மாத்திரம் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். விலைவாசி உயர்வினை பற்றி பேசிய எதிர்க்கட்சி உறுப்பினர் கூட மற்ற பொருட்களுடைய விலைகளை ஒப்பிடுவதற்கு ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்பதைத்தான் குறியீடாக எடுத்துக் கொண்டார். அந்த அளவுக்கு எதிர்க்கட்சியினரின் மனதையும் இந்த திட்டம் கவர்ந்துள்ளது என்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன்.
விலைவாசி உயர்வு என்பது இப்போது தமிழகத்திலே மட்டும் ஏற்பட்டிருக்கிற நிகழ்வு அல்ல. மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்தது போல இது நாடு முழுவதும் உள்ள நிலைமை என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். மதுரை பாலாஜி நிறுவனம் சென்னை பழனியப்பா கூட்டமைப்பிற்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் அனுப்பிய கடிதமும் சோப்புத்தூள் மாதிரி பொட்டலமும் வந்து சேர்ந்தன. மிக்க மகிழ்ச்சி. மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு நீண்ட கால ஆராய்ச்சிக்கு பின் இந்த சோப்புத்தூளை தயார் செய்திருப்பதாக கூறியிருக்கிறீர்கள். மக்கள் இதை வாங்கி உபயோகித்த பிறகுதான் இந்த புதிய பொருளின் சிறப்பு குணங்கள் எல்லோருக்கும் தெரிய வருமென்று நினைக்கிறோம். அதற்கிடையில் இந்த பொருளுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்குமென்று நாம் நிச்சயமாக கூற முடியாது. ஆகவே முதலில் குறைந்த அளவில் இந்த சோப்புத்தூள் பாக்கெட்டுகளை அனுப்பி வைத்தால் போதுமானதாக இருக்குமென்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இரண்டு மாதங்களில் ஆகும் விற்பனையை கணக்கில் எடுத்துக்கொண்டு மேலும் அதிக அளவில் அனுப்புவதற்கான ஆர்டரை நாங்கள் நிச்சயமாக தெரிவிக்கிறோம். தங்கள் உண்மையுள்ள August two thousand ten. Increasing speed. Ready. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஆளுநர் உரையின் மீது நடைபெற்றுள்ள விவாதத்திற்கு பதிலளிக்கக்கூடிய வாய்ப்பினை தமிழக முதல்வர் அவர்கள் எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். சென்ற ஆண்டும் இந்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது.
பொன் வைக்க வேண்டிய இடத்திலே பூவையாவது வையுங்கள் என்ற பழமொழியைச் சொல்லி சென்ற ஆண்டு என்னுடைய உரையை நான் தொடங்கினேன். அந்த நினைப்போடுதான் இந்த ஆண்டும் எனது பதில் உரையை வழங்கிட நான் முன் வந்திருக்கிறேன். புதிய சட்டப்பேரவை கட்டிடம் அமைக்கப்பட்டு வருவது பற்றி ஆளுநர் உரையில் சொல்லப்பட்டிருக்கின்றது. சரித்திர கீர்த்திமிக்க இந்த சட்டப்பேரவையில் நடைபெறக்கூடிய நிறைவு கூட்டம் இதுவாகத்தான் இருக்கப் போகின்றது. அடுத்து வரும் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் புதிய சட்டப்பேரவை கட்டிடத்தில் விரைவில் நடைபெற உள்ளது என்கின்ற மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அரசு இதுவரை நிறைவேற்றி இருக்கக்கூடிய பல்வேறு சாதனைகளில் சிலவற்றை குறிப்பிட்டு காட்டி எதிர் வரக்கூடிய நிதி ஆண்டில் செயல்படுத்த இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களை விரிவாக எடுத்துச் சொல்லி ஆளுநர் அவர்கள் இங்கே உரையாற்றியிருக்கிறார்கள். சில காரணங்களுக்காக இந்த ஆளுநர் உரையை இன்றைக்கு சிலர் எதிர்க்கலாமே தவிர கடந்த மூன்றாண்டுகளில் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் நலத்திட்டங்களை யாரும் பாராட்டாமல் இருக்க முடியாது. ஆளும் கட்சியினுடைய செயல்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய கண்ணாடியாக எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் நடந்து கொண்டால்தான் ஆரோக்கியமான அரசியலுக்கு வழி வகுத்திட முடியும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு கிலோ அரிசி இன்றைக்கு ஒரு ரூபாய்க்கு வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இத்திட்டத்தை பற்றி நான் ஒன்றை மாத்திரம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். விலைவாசி உயர்வினை பற்றி பேசிய எதிர்க்கட்சி உறுப்பினர் கூட மற்ற பொருட்களுடைய விலைகளை ஒப்பிடுவதற்கு ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய் என்பதைத்தான் குறியீடாக எடுத்துக் கொண்டார். அந்த அளவுக்கு எதிர்க்கட்சியினரின் மனதையும் இந்த திட்டம் கவர்ந்துள்ளது என்பதை எண்ணி நான் மகிழ்ச்சி அடைகிறேன். விலைவாசி உயர்வு என்பது இப்போது தமிழகத்திலே மட்டும் ஏற்பட்டிருக்கிற நிகழ்வு அல்ல. மாண்புமிகு உறுப்பினர்கள் தெரிவித்தது போல இது நாடு முழுவதும் உள்ள நிலைமை என்பதை நினைவூட்ட விரும்புகிறேன். மதுரை பாலாஜி நிறுவனம் சென்னை பழனியப்பா கூட்டமைப்பிற்கு எழுதிய கடிதம். அன்புடையீர், தாங்கள் அனுப்பிய கடிதமும் சோப்புத்தூள் மாதிரி பொட்டலமும் வந்து சேர்ந்தன. மிக்க மகிழ்ச்சி. மக்களின் தேவையை கருத்தில் கொண்டு நீண்ட கால ஆராய்ச்சிக்கு பின் இந்த சோப்புத்தூளை தயார் செய்திருப்பதாக கூறியிருக்கிறீர்கள். மக்கள் இதை வாங்கி உபயோகித்த பிறகுதான் இந்த புதிய பொருளின் சிறப்பு குணங்கள் எல்லோருக்கும் தெரிய வருமென்று நினைக்கிறோம். அதற்கிடையில் இந்த பொருளுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பு மக்கள் மத்தியில் இருக்குமென்று நாம் நிச்சயமாக கூற முடியாது. ஆகவே முதலில் குறைந்த அளவில் இந்த சோப்புத்தூள் பாக்கெட்டுகளை அனுப்பி வைத்தால் போதுமானதாக இருக்குமென்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இரண்டு மாதங்களில் ஆகும் விற்பனையை கணக்கில் எடுத்துக்கொண்டு மேலும் அதிக அளவில் அனுப்புவதற்கான ஆர்டரை நாங்கள் நிச்சயமாக தெரிவிக்கிறோம். தங்கள் உண்மையுள்ள.